திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு அடிச்சுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட காத்து தான் இப்போ லோகேஷ் கனகராஜ் மற்றும் nelson வாழ்க்கையில அடித்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய வித்தியாசமான படங்களின் மூலம் இன்றைய சினிமா ரசிகர்களை இவர்கள் இருவரும் வேண்டி கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கடந்த சில வருடங்களாக வெற்றி படங்களை பார்க்காத சூப்பர் ஸ்டாருக்கு பெரிய வெற்றியை அசால்ட்டாக கொடுத்தார் nelson. இவருடைய இயக்கத்துல கோலமாவு கோகிலா மற்றும் டாக்டர் இரண்டு படங்களுமே சூப்பர் ஹிட் தான். அதே போன்றுதான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் உலகநாயகன் kamalahaasanுக்கு இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் பெயர் சொல்லும் அளவிற்கு vikram எனும் படம் கொடுத்தார். இவர்கள் இருவருமே குறுகிய காலகட்டத்தில் பெரிய ஹீரோக்களின் படங்களை இயக்கி புகழ் பெற்றார்கள். அட என்னதான்ப்பா இருக்குது உங்க படத்துலன்னு யோசிச்சா இந்த கால ட்ரெண்டா இருக்குது அந்த படம். அதனாலதான் இவர்களோட படம் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. இப்போது சொல்ல போனா தமிழ் சினிமாவில இவர்கள் ரெண்டு பேரும் தான் நம்பிக்கை நட்சத்திரங்களா இருக்காங்க. குறுகிய காலகட்டத்துல தமிழ் சினிமாவுக்கு பெரிய உச்சத்தை அடைந்த இவர்கள் இருவருமே சம்பள விவரம் தற்பொழுது வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. மாநகரம், master, கைதி, vikram, leo என இதுவரை 5 படங்களை மட்டுமே இயக்கியிருக்கும் லோகேஷ் கனகராஜ் அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் coolie படத்திற்கு 60 கோடி ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காரு. அதே போல Kolamaavu Kokila, Doctor, Beast, Jailer என 4 படங்களை மட்டுமே இயக்கியிருக்கும் nelson அடுத்த இயக்க இருக்கும் படங்கு 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்க இருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன காலகட்டத்தில் இப்படி பெரிய வெற்றியை பெற்றது atlee தான். இப்பொழுது அவருக்கு போட்டியா இவர்கள் இருவருமே சம்பள விஷயத்துல களமிறங்கி இருக்காங்க. atlee, லோகேஷ் கனகராஜ், nelson 3 பேருமே தளபதியின் படத்தை இயக்கியதால் ஃபேமஸ் ஆனவர்கள் என்றே நாம் சொல்லலாம். இவர்களை தளபதியின் விழுதுகள் என்று கூட நாம் சொல்லலாம். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.